பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
Krishnagiri அருகே உள்ள பூசாரிப்பட்டி அக்கப்பன் நகரில் அமைந்துள்ள எல்லம்மன் திருக்கோவிலில் கன்னியம்மன் திருவிழா நடைபெற்றது. ஆடி மாத பிறப்பையொட்டி 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அம்மனுக்கு ஆடுகளை பலியிட்டு நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த 5 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று ஆடி மாத பிறப்பை ஒட்டி பூசாரிப்பட்டி, போடிக்கானப்பள்ளி மேல்பட்டி, கள்ளக்குறி, மாலக்குப்பம் ஆகிய கிராம மக்கள் ஒன்றிணைந்து எல்லம்மனுக்கு கன்னியம்மன் திருவிழாவினை நடத்தினார்கள். இந்த விழாவில் கிராம மக்கள் கூடைகளில் பூஜை பொருள்கள் எடுத்து வந்து கன்னியம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் செய்து மக்கள் யாவரும் நலமுடன் வாழ வேண்டி வழிபட்டனர். பின்னர் கோவில் முன்பாக அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் எல்லம்மன் புஷ்ப பல்லாக்கில் எழுந்தருளிய நிலையில் தீக்குண்டத்தில் இறங்கியதை அடுத்து பக்தர்களும் தீக்குண்டத்தில் இறங்கி வேண்டுதலை நிறைவேற்றினார்கள். இந்த விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளான மேல்பட்டி, கள்ளக்குறி, மாலக்குப்பம், பூசாரிப்பட்டி, போடிக்கானப்பள்ளி மற்றும் அண்டை மாநிலங்களான கர்நாடகா மற்றும் ஆந்திராவிலிருந்து சுமார் 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் திரண்டு வந்து அம்மனுக்கு 500க்கும் மேற்பட்ட ஆடுகளை பலியிட்டு குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஊர் கவுண்டர்கள் வேல்முருகன், முருகேஷ், ரமேஷ்குமார், ஹரிநாராயணன் மற்றும் சரவணன் உள்ளிட்ட 5 ஊர் கவுண்டர்களும் சிறப்பாக செய்திருந்தனர்.